டே, நம்ம கேமராவை போட்டில் வச்சு எடுத்தானே?
ரோட்ல வச்சா?
ரோட்டில் இல்லடா, அந்த போட்டில் வச்சு.
நீ எதுக்குடா கேமரா தூக்கிட்டு அங்க வைக்கிற? 5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கின கேமராடா இது, விளையாடுறதுக்கு இல்ல.
மச்சான், ஷாட் நல்லா இருக்கணும்ல, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்டா. நீ ஒரு ப்ரொடியூசர் தானே, இவன் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்?
அது உனக்கு தெரியும்ல, காசு கொடுக்குறது நான் தானே. அப்போ எனக்கு அட்டாக் வரக்கூடாதுன்னா நான் சொல்ற இடத்துல கேமரா இருக்கணும்.
அப்போ ஒன்று பண்ணலாம், கேமரா வைக்க வேணாம், இவளை வச்சிடலாம்.
ம் சரி.
ஓகே.
ஏய், நான்லாம் தண்ணிக்குள்ள போக மாட்டேன்.
வேண்டாமா, நீ தண்ணியில் இறங்கவே வேண்டாம். நாங்கள் காசு கொடுத்து இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து தண்ணியில்
ஆ,
ஆ சரி வச்சுக்கோ.
இறக்குறோம். என்ன நீ கொடுப்படா மச்சான்.
யார் கொடுப்பாங்க? நான் கொடுக்க மாட்டேன். இவ்வளோ தண்ணியில இல்ல, செப்டி டேங்க்ல கூட இறக்குவேன். உனக்கு தெரியாது
ஓ
கரெக்டாக
ஒரு ப்ரொடியூசரோட
அப்புறம்
இந்த
வலி என்னன்னு. எவ்வளோ நாளா
நான் இறங்க
ஆங்கிளில் அந்த
பொறுத்து
மாட்டேன்.
போட்டுக்கு பின்னாடி அப்படி நிற்க வச்சோன்னு வையேன், நல்லா இருக்கும்டா.
ஏய் ஏய்,
உனக்கு நீச்சல் தெரியுமாடி?
என்ன சாகடிக்கிறதுக்கா?
காசு கம்மியா பண்ணுடா.
காசு கம்மியாகவே பண்ணிடலாம்டா. காசு கம்மி பண்ணோன்னா காலை பிடிச்சி தான் ஆகணும்.
ஓ ஆ,
டேய் பசிக்குதுடா, ஏதாவது போய் சாப்பிட்லாம்.
அப்படியே எதுனா நல்ல விஷயம் சொல்லு.
கரெக்ட், போகலாம்.
நம்ம பாருக்கு போலாமா?
ஆ போகலாம்.
பாருக்கா?
நல்ல ஃபுட்டு கிடைக்கும்.
ஏ அதெல்லாம் சரி வராது, நீ போ.
ஏன்டா இப்படி சொல்கிற?
அதுக்கு நான் தனியா இல்லைல்ல, நீங்களும் இருக்கீங்கல்லே.
அதானே.
இப்போ அதான் பிரச்சனை. உலகத்துல நம்மள தெரிஞ்சவ எல்லாரும் அங்க இருப்பான். இப்பதானே பிரச்சனை.
ஓஹோ, அப்படின்னா பார்த்துக்கலாம். என்ன ஆனாலும் நான் ஒரு போலீஸ்காரன் பையன்டா. ஆ வா போகலாம்.
வா.
நான் வரல, நான் வரல.
வாடா ப்ரொடியூசர் ஃப்ரெண்டு.
தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே. பாட்ட பாடிக்கணும்னா கிளாஸ கவுக்கணும்டா. பாட்ட பாடிச்சு புட்டு ஆட்டம் ஆடிச்சு விட்டு போற போக்குல மோந்து பார்த்து கவுந்து கட்டா. தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே. பாட்டி சுட்ட ஓட்ட வட காக்கா ஒண்ணு ரூட்டு உட குள்ள நரி சிரிச்சு போட்டு வடைய தூக்கிருச்சு. தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே தானே தன்னானே.
டேய், இது எப்பதான்டா முடியும்? எதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்றோம்? தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
வாடா போகலாம், எனக்கு ஹாஸ்டல் வேற டைம் ஆச்சு.
அதுக்கு
மச்சான் மச்சான், நீ ஒன்று பண்ணு, நீ அவளை கூட்டிகிட்டு கிளம்பு,
வா போகலாம்.
அப்ப நீ
நான் வந்துடுறேன். நீ போ. இவ இந்த நிலைமையில இருக்கும்போது எப்படா விட்டுட்டு வரது? நீ போடா, நான் வரேன்டா.
அவன் இங்க இருக்கட்டும், நம்ம போலாம்.
நான் இவளை கூட்டிட்டு வந்துடுறேன்டா, நீ போ.
வரலையா?
போ.
இதோ வரேன். டேய், இது அவனோட தலையெழுத்து.
ஐயோ. ஆமா.
ஐயோ, என்னாச்சு உனக்கு? இப்போ எதுக்குடி கத்திட்டு இருக்க? அக்கம் பக்கத்தில் ஆளுங்க இருக்காங்கடி, தெரியும்ல. நேற்று அந்த செக்ரட்டரி கை காலை பிடிச்சதுக்கு அப்புறம் தாண்டி உன்னையே உள்ள விட்டான். ஷப்பா, இவ பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுருவா போல இருக்கே. ஏன்டி இப்படியே கத்திட்டு இருந்தா அப்புறம் எல்லாரும் வந்து நின்றுவாங்கடி. உனக்கு என்னதான் ஆச்சு?
எனக்கு வயிறு வலிக்குது.
ஆமா, நேற்று மூக்கு முட்டை குடிக்கும் போது இதெல்லாம் உனக்கு தெரியல, தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு.
இது அது இல்ல, இதெல்லாம் நார்மலா வர்றதுதான்.
அப்புறம் என்னது? ஓ, அந்த வழியா? அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நீ நல்லா அனுபவி. ஐயோ, என் வீட்டுல இருந்து கத்தி தொலையாதடி. நீயும் உன் பொறுக்கி ஃப்ரெண்ட்ஸும் நேற்று பண்ண சேட்டையே அதுவே என்னால் தாங்கிக்க முடியல. அதுக்கு இடையில பேசாம். உனக்கு மென்சஸா? அதை ஒழுங்கா வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே. இப்போ நான் என்ன பண்றது?
எனக்கு மாத்திரையும் பேடும் வாங்கணும்.
நானா
அப்புறம் நானா?
வாங்கிட்டு வரேன், நானே வாங்கிட்டு வரேன்.
ஆ ஹலோ.
மச்சான், நான் தான்.
ஆ, அவ அங்கேருந்து கிளம்பிட்டாளா?
இல்லை
இல்லையா? அப்புறம் நீ அவளை அனுப்புற மாதிரி இல்லையா?
மச்சான், அது இல்லடா, அவளுக்கு இப்போ உடம்பு சரியில்லடா, மருந்தெல்லாம் சாப்பிட்டு படுத்திருக்கா. இன்னும் ஒரு நாள் இங்கேயே இருக்கட்டும் என்ன?
அதுக்கப்புறம் வாந்தி எதனா எடுத்தாளா?
ம், ஆமாடா,
எடுத்தாளா? அப்புறம் யாரு?
க்ளீன் பண்ணியாச்சு. நான் தான்.
பைத்தியம். கடவுளே, என்னோட ஃப்ளாட்டு என்ஜாய் பண்றா, என்ஜாய் பண்ணு. ஃப்ளாட்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது சாவடிச்சிருவாரு என்ன.
அமெரிக்காவில் இருக்க அப்பா இங்கே எங்கடா வரப்போறாரு?
அதெல்லாம் அவருக்கு தெரியும்டா, அவர் அந்த மாதிரி டைப்பு உனக்கு தெரியாது.
டேய், தயவு செஞ்சு ஓகே சொல்கிறா ப்ளீஸ்டா.
டேய் இருந்தாலும்
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், எல்லாம் நல்ல விஷயத்துக்கு தான். அப்போ ஓகே ஓகே தானே? ஓகே தானே மச்சான்? Thanks ராடி.
நல்ல விஷயத்துக்கா? Hello hello.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ ஓகே, பரவாயில்ல.
2 நாள் ஆச்சுல நீ ஹாஸ்டல் போய்.
கிளம்புன்னு சொன்னால் போக போகிறேன். இப்படி சுற்றி வளைச்செல்லாம் பேச வேண்டாம்.
ஐயோ, அப்படி சொல்லலை.
ம், புரியுது. நான் ஒன்றும் உனக்கு பாரமாக இருக்கணும்னு நினைக்கல. நாளன்னைக்கு ஹாஸ்டல் டே, இந்த வருஷத்தோட லாஸ்ட் செலிப்ரேஷன். எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக போயே ஆகணும். அடுத்த வாரம் எக்ஸாம், அது முடிஞ்சிச்சுன்னா இங்கே உள்ள பிரச்சனையெல்லாம் முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் என்னோட பிரச்சனை உனக்கு இருக்காது. போதுமா?
ஆமி.
ஷால் போடாமல் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடி.
நீங்களும் போடலல?
நான் என்ன பண்ணுறேன்னு நீ பார்க்க தேவையில்லை.
அப்ப என்ன பத்தி நீங்களும் பார்க்க வேண்டாம். சீனியர் எல்லாம் காலேஜோட.
காலேஜில் மட்டும் இல்லடி, இங்கேயும் நாங்கள் தான் சீனியர். சொல்கிறத கேட்டு மூடிட்டு இருந்தால் போதும்.
நான் எப்படி இருக்கணும்னு நான் பாத்துக்கிறேன். உங்க அட்வைஸ்லாம் வேண்டாம்.
உனக்கு சொன்னால் புரியாதுல்லடி.
போடி,
இரு, நான் யாருன்னு காமிக்கிறேன்.
பாத்துக்கலாம் போடி.
ஆமி, அவ என்னை தள்ளி விடுறாடி. அஞ்சனா. எந்த அஞ்சனா? அந்த ஃபஸ்ட் இயரில் நம்மெல்லாம் அவகிட்ட போய் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறா.
வாங்கடி.
நீ யாரடி எங்ககிட்ட வம்பிழுக்கிறதுக்கு?
ஹே, பார்த்து பேசு. மேல கை வைக்கிற வேலைலாம் வேண்டாம்.
கை வச்சா என்னடி பண்ணுவ? நாங்க இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் வச்சுக்கோவோம் ஆட்டத்தை, புரியுதா?
இல்லனா என்னடி பண்ணுவ?
வழிவிடு. என்னடி
மேடம், இவங்க தான் பிரச்சனை பண்றாங்க.
உன்கிட்ட பல முறை நான் சொல்லியிருக்கேன், இங்கெல்லாம் ரேகிங் பண்ணக்கூடாதுன்னு.
இங்க என்ன ரேகிங் மேடம்? தங்கச்சிகளோட நல்லதுக்காக அக்கா நாங்க சொல்லித்தரோம், அதை இவங்க கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான் மேடம்.
விடுங்க மேடம்.
விடுடி. உன்கிட்டலாம் சொல்லி என்னடி பிரயோஜனம்? எப்படி நிக்கிற பாரு. என்னடி முறைக்கிற? அப்பா பேரே தெரியாம இங்க இருக்கீங்க, உனக்கு ஒரு வேலையே கிடையாதா? ஆ,
நான் தெரியாம தான் கேட்குறேன். பிரச்சனைன்னு தெரிஞ்சும் திரும்ப ஏன்டா அங்க போய் மாட்டிட்டு இருக்க? அவ பொண்ணு இல்லடா, பிசாசு.
டேய், அவ இதுக்கு முன்னாடி அப்படி எல்லாம் இருந்ததில்லடா. அவ பாவம்டா, நீ வாடா.
அவளை புடிச்சதே பிரச்சனை படுறதுனால தான்டா.
நீ வா.
இவ ஒருத்தன்.
டேய் வாடா மச்சான்.
சரி சரி, சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன். நைட்டு பார்க்கலாம் கெஸ்ட் ஹவுஸில் வச்சு. ஓகே, thank you.
டேய் இவன் எங்கே போனான்? Sir,
ஆ, என்ன
நான் அன்வர், கால் பண்ணியிருந்தேன்.
<laughs> ஹுசேன் சாரோட பையனா?
ம், வாடா.
உக்காருப்பா.
சார், நான் ஆமிய.
நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நீ எதுக்குப்பா தேவையில்லாதவங்க கிட்ட எல்லாம் பழகுற?
அட்லீஸ்ட் உங்கள் அப்பாவோட மரியாதையாவது காப்பாற்ற வேணாம்.
அது இல்லை சார், அவள் பாவம் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணியிருப்பா சார், விட்டுருங்க சார்.
வாடனை மண்டையை உடைச்சிருக்கா, அது பாவமா?
சார், ஒரு டீ கிடைக்குமா? ரொம்ப தலை வலிக்குது, அதான் கேட்டேன்.
அங்கே பாரு, இதுவா பாவம்? இங்கே வந்ததுலேருந்து துமுறுத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கா. கை வச்சிருவேன், பொண்ணா போயிட்ட எனக்கு பிரச்சனையாயிரும்.
சார் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க சார். இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் சார்.
கேஸு குளமாயிருச்சு தான். கேஸு எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா நம்ம கையில் இல்லை.
அடி வாங்கின வார்டனுக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கேஸ் இல்லை. ஆனால் இனி இவ ஹாஸ்டலில் தங்க முடியாது.
சரி சார்.
இதுக்கு சம்மதம்னா கூட்டிட்டு போ.
ஓகே சார், இனி எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேன்.
என்னடி பார்த்துக்கிட்டே இருக்க? ஸ்டூபிட், கூட்டு போடா.
சார், அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க சார்.
இங்க பாரு, திரும்பி இப்படி நடந்தா உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், புரியுதா? இனி ஒன்று இங்கே நான் பார்த்தேன்னா ரெண்டு முட்டியும் பேத்துருவேன்.
Sorry sir.
என்னடா ராஸ்கல்.
அன்வர், இதுக்கப்புறம் நம்ம மீட் பண்ண மாட்டோம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
என்னது?
எனக்கு கொஞ்சம் சரக்கு வேணும். இல்லடா, நிப்பாட்டுறதுக்கு தான். கடைசியா ஒரு வாட்டி குடிச்சிட்டு விட்டுடலான்னு இருக்கேன். அது உன் கூடவா இருக்கட்டுமே.
நான் குடிக்க மாட்டேன்.
நீ குடிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ என் கூட இருந்தா மட்டும் போதும்.
கடைசி ஆசை தானே, வரேன். ஆனால் பாருக்கெலாம் வர முடியாது.
அப்புறம்?
என்னடா வேணுமா?
ஹே வேண்டாம். நீ ஏன் இப்படி மாறிட்ட? நீ முன்னாடி இப்படிலாம் இருக்க மாட்டியே, ரொம்ப அமைதியாக இருப்ப. இப்படி குடிச்சு குடிச்சு சாகிற அளவுக்கு உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ ரொம்பலாம் யோசிக்க வேணாம். சும்மா என் கூட உட்காந்தா போதும்.
அது இல்லை, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றும் இல்லைனாலும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு எனக்கும் ஒரு பங்கு இருக்குல்ல, அதனால தான்.
உனக்கா? உனக்கு என்ன பங்கு இருக்கு?
இல்லை, நமக்கு அந்த 10ஆம் கிளாஸ் பிரச்சனையால் நீ ஊரை விட்டு போகாமல் இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்காதுல்ல. நீ நேரம் வேற எங்கேயாவது இருந்திருப்ப. அதெல்லாம் யோசிக்கும்போது தான்.
என்னோட 10ஆம் கிளாஸ்ல நீ எல்லாம் என் லைஃப்லே வந்ததில்ல. உன்னை பார்க்கும்போது அன்னைக்கு நடந்த எதுவுமே எனக்கு ஞாபகம் வரல. நான் எந்த தப்புமே பண்ணல. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என் மனசுல எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை.
அப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? கடைசியாக குடிக்கிறதுக்காக என்ன கம்பெனியாக வேணும்னு தானே கேட்டேன். அப்போ நீ ஏன் இந்த மாதிரி ஆனங்கிறதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும். அதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? ஆ, என்ன யோசிச்சுட்ருக்க? சொல்லு ஆமி.
என் ஃபீலிங்ஸை நான் யார்கிட்டயும் சொல்றது கிடையாது. நம்ம பிரச்சனையை வேற யார்கிட்டயாவது சொன்னா ஆறுதல் கிடைக்கும்னு பல பேர் சொல்லுவாங்க. எனக்கு அப்படி தோணுனதில்ல. நான் என்னோட கஷ்டங்கள் எல்லாம்